கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சாம்பல் கோழி பார்த்தீங்கன்னா முட்டை விட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? நம்மளோட சாம்பலோட சேவலுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பல் கோழி பார்த்தீங்கன்னா முட்டை விட ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த சேவல் பற்றி நம்ம சேலுக்கு வேறு சொல்லியிருக்கோம். மறக்காம யாருக்காச்சும் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வர மாட்டேங்குது, அதனால தான் இன்னும் கொடுக்காம வச்சுருக்கோம். ஓகேங்களா? மறக்காமல் யாருக்காச்சும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம சாம்பல் கோழி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முட்டை விட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சாம்பல் தான். ஓகேங்களா? பார்க்கலாம் இது எத்தனை முட்டை விடுது, எத்தனை குட்டி குஞ்சுங்கள் பொரிச்சு வராங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட எக்ஸ் யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். எக்ஸ் பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சாம்பல் தான். சாம்பலோட சிக்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஆடு ஓடி வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி ஹேச்சிங் வருதுன்னு பார்க்கலாம். அது மறக்காம நம்ம சேனலை வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஓகேங்களா? அடுத்தது அப்டேட் பார்க்குறேன். Bye guys.